அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் doctor Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அந்த அளவுக்கு இல்லாத காலத்துல நமக்கு இருந்த நிறைய மருத்துவ பிரச்சனைகளை இப்போ நம்ம ரொம்ப துல்லியமா கண்டுபிடிக்கவும் அதுக்கு எளிமையா சிகிச்சைகள் பண்றதுக்கும் நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய வந்துருச்சு. ஆனா இன்னமும் நிறைய பேருக்கு அந்த மாதிரி தொழில்நுட்ப வளர்ச்சிகள் நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியறது கிடையாது. அந்த ஒரு அறியாமைனாலேயே அவங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள் கூட அப்படியே அவங்க வாழவும் பழகிக்கிறாங்க. ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவோட முதல் பிரதமரா இருந்தவங்க தான் திரு ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள். அவரோட ஓவியங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் எந்த ஓவியத்திலுமே சிரிச்சிருக்க மாட்டாரு, ரொம்ப முறைப்பாவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவருக்கு இருந்த அளவுக்கு அதிகமான பல் பிரச்சனைகள் தான். ரொம்ப சின்ன வயசுலயே அவருக்கு ஈறுகள்ல பிரச்சனைகள் வர தொடங்கிடுச்சு. 30 வயசுக்குள்ளேயே அவங்க ஒரு ஒரு பற்களா இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லாத பற்களை அவங்க ஒரு கழட்டி மாற்ற பல் செட் வச்சுதான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த கழட்டி மாற்ற பல் செட்ல இருக்கிற பற்கள் பாத்தீங்கன்னா இறந்த மனித உடல்கள்ல இருந்தும் குதிரையோட பற்கள், யானையோட தந்தம் இதை வச்சு பண்ண பற்களா தான் இருந்தது. இது ரொம்ப அளவுல பெருசா இருந்தது அப்படிங்கறதால இதை போட்டுட்டு அவரால் சரியா சாப்பிட முடியல, பேச முடியல, சிரிக்க முடியல, மேடை பேச்சுகள்ல தன்னம்பிக்கையோட பேச முடியல. வெளிநாட்டு பிரதமர்களோட அவங்க எதுவும் விருந்துகள்ல கலந்துக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கடைசியில தான் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். இவர் மட்டும் இப்ப இருக்கிற இந்த நவீன தொழில்நுட்ப உலகத்துல இருந்திருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ரொம்ப எளிமையா இம்பிளாண்ட் பொறுத்து பிக்சடா பற்கள் 5 நாட்கள்ல கொடுத்துருக்க முடியும். ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசவும் சிரிக்கவும் சாப்பிடவும் வச்சிருக்க முடியும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களோட இல்லாத பற்களை கட்டுறதுக்கு கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்கு. எலும்பு ரொம்ப குறைவா இருக்கு, அதனால பிக்சடா பற்கள் நமக்கு கட்ட முடியாது, நம்ம இப்படியே தான் இருக்கணும் போல அப்படிங்கிற ஒரு அறியாமைனாலேயே நிறைய பேர் சரியான சிகிச்சை முறைகள் எதுவும் பண்ணிக்காம அந்த கழட்டி மாற்ற பல்செட் கூடயே வாழ பழகிக்கிறாங்க. இந்த கழட்டி மாற்ற பல்செட்ல பொதுவா 3 விதமான பிரச்சனைகள் வருதுங்க. ஒண்ணு, காலப்போக்குல இந்த பல்செட் வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்குது. இது எப்ப வேணாலும் நம்ம சாப்பிடும் போது தெரியாம முழுங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. சமீபமா கூட ஒரு வயதான மூதாட்டி கஞ்சி குடிக்கும் பொழுது தெரியாம அந்த பல்செட்டை போட்டுட்டு குடிச்சிருக்காங்க. அந்த பல்செட்டை அவங்க முழுங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அறுவை சிகிச்சை பண்ணி தான் அந்த பல்செட்டை வந்து வெளியில எடுத்திருக்காங்க. இதனால பல்செட்டை தெரியாம முழுங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரெண்டாவது, இது ரொம்ப லூஸா இருக்கு அப்படிங்கறதுனாலையும் அளவுல பெருசா இருக்கு அப்படிங்கறதுனாலையும் இதை போட்டுட்டு நம்மளால சரியா பேச முடியல. மூணாவது, முக்கியமா எல்லாரோடையும் சகஜமா சிரிக்க முடியல. இந்த போட்டோல பாக்குறீங்களா, இவங்களும் கழட்டி மாற்ற பல்செட் பயன்படுத்திருந்தாங்க. அவங்களோட மேல் தாடைக்கு கடந்த 10 வருஷத்துக்கு மேல பல்செட் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. கீழ்த்தாடையில முன் பற்களுக்கு பல்செட் பயன்படுத்திருந்தாங்க. மீதி இருக்கிற நிறைய பற்களும் பலவீனமா இருந்தது. டாக்டர், இந்த கழட்டி மாற்ற பல்செட் வந்து ரொம்ப லூஸா இருக்கு, இதை போட்டுட்டு என்னால சரியா சாப்பிட முடியல, பேச முடியல, எப்போ இதை தனியா கழண்டு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நான் இருக்கேன். எனக்கு ஃபிக்ஸ்டா வந்து பற்கள் கட்டிக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. இவங்க சொன்ன அதே பிரச்சனைகளை தான் கழட்டி மாற்ற பல்செட் பயன்படுத்துற அனைவருமே வந்து சந்திக்கிறாங்க.
இவங்களோட பற்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நம்ம இவங்க பற்களுக்கு புகைப்படமும் அவங்களோட தாடை எலும்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு நம்ம ஒரு 3D CBCT எக்ஸ்ரேயும் நம்ம இவங்களுக்கு முதல்ல எடுத்திருந்தோம். எக்ஸ்ரே பார்க்கும்பொழுது இவங்களோட மேல் தாடையில எலும்புகள் நிறைய கரைஞ்சிருந்தது. கீழ்த்தாடையிலையும் அனைத்து பற்களுமே பலவீனமா இருந்தது. இவங்களுக்கு நம்ம சிகிச்சை பண்றோம்னா அந்த சிகிச்சையோட முக்கிய நோக்கம் என்ன தெரியுங்களா? தினமும் நம்ம ஒரு பல் செட்டை கழட்டி மாட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்கக்கூடாது. ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்கணும். அடுத்தது ரெண்டு பக்கமும் நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட்றதுக்கு சமமான அளவுல நம்ம பற்கள் கொடுக்கணும். மூணாவது, எல்லாரோடையும் ரொம்ப சகஜமா பேச சிரிக்கிறதுக்கும் நல்ல தன்னம்பிக்கையோட பேசுறதுக்கும் அழகான புன்னகையும் சிரிப்பையும் நம்ம இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்களுக்கு நம்ம சொன்ன சிகிச்சை திட்டம் என்ன அப்படின்னா, மேல் தாடைக்கு இல்லாத பற்களை இம்பிளான்ட் முறையில ஃபிக்ஸடா நம்ம கட்டணும். கீழ்த்தாடையிலையும் பலவீனமான பற்களை எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்கணும். முதல் 6 மாதங்களுக்கு தற்காலிக பல்செட் நம்ம இவங்களுக்கு கொடுப்போம். 6 மாதங்களுக்கு அப்புறமா ஈறுகளும் எலும்புகளும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த தற்காலிக Fixed பற்களை நம்ம டியூரபிள் Fixed பற்களா வந்து மாத்துவோம். இந்த சிகிச்சை திட்டம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க இதே தான் யூடியூப்லயும் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. இவங்க ஏற்கனவே யூடியூப்ல எல்லாமே பார்த்துட்டாங்க அப்படிங்கறதால இவங்க வந்த அன்னைக்கே சிகிச்சையும் ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இவங்க வந்த முதல் நாள் அன்னைக்கு நம்ம இவங்களுக்கு கீழ்த்தாடையில முதல்ல மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தணும். இதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மேல் தாடையிலையும் மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்துட்டு இம்பிளான்ட் வந்து பொருத்தணும். இம்பிளான்ட் பொருத்தணும் உடனே 3D CBCT x-ray வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். இம்பிளான்ட் சரியான முறையில பொருந்திருக்கா அப்படிங்கறத நம்ம செக் பண்ணணும். இம்பிளான்ட் பொருத்தின உடனேயே நம்ம எக்ஸ்ரே எடுத்து சரி பார்க்கிறது இம்பிளான்டோட நீண்ட கால வெற்றிக்கு ஒரு முக்கியமான விஷயம். இவங்களுக்கு நம்ம சிகிச்சைக்கு அப்புறமா எடுத்த 3D CBCT எக்ஸ்ரேலையும் அனைத்து இம்பிளான்ட்டுமே எலும்போட சரியான முறையில நம்ம திட்டமிட்டபடியே பொருந்தி இருந்தது. இரண்டாவது நாள் நம்ம அவங்களுக்கு பற்களுக்கு அளவெடுத்து மெழுகு அளவு பார்த்திருந்தோம். மூன்றாவது நாள் நம்ம இவங்களுக்கு தற்காலிக பற்கள் பொருத்திருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேட்கேம் முறையில டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் எதுவும் பயன்படுத்தல. வழக்கமான முறையில தான் பற்களை நம்ம இவங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்திருந்தோம். இந்த தற்காலிக பற்களுக்கு பேர் தான் அக்ரலிக் பிரிட்ஜ் அல்லது ஹைபிரிட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம டிஜிட்டல் தொழில்நுட்ப முறைகள் பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த ஹைபிரிட் பிரிட்ஜ் கொடுக்கறத நம்ம முழுவதுமா வந்து நிறுத்திட்டோம். ஏன்னா இதுல 2 விதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, சில மாதங்கள் கழிச்சு இந்த அக்ரலிக் பிரிட்ஜுங்கிறது பலவீனமாக ஆரம்பிக்குது. அதனால எப்ப வேணாலும் இது உடையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது பலவீனமாகும் போது வாயில் இருக்கிற ஈரப்பதத்தை இதை உறிஞ்ச ஆரம்பிக்குது. இதனால வாயிலிருந்து நமக்கு துர்நாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது, இந்த அக்ரலிக் பிரிட்ஜ்ல 1 இல்ல 2 பற்கள் அடிக்கடி உடைஞ்சு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனைகள்னால இந்த அக்ரலிக் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைபிரிட் பிரிட்ஜ் பயன்படுத்துறத இப்போ நம்ம முழுவதுமா நிறுத்திட்டோம். தற்காலிக பற்கள் பொருத்தி ஒரு வாரம் கழிச்சு இவங்க செக்கப் வந்திருந்தாங்க. அப்ப இவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. வாங்க கேட்கலாம்.
உண்மையிலேயே எனக்கு கீழே ஒரு 5 பல் எடுக்க வேண்டியிருந்தது, மேலே வந்து இல்லை ஏற்கனவே. ஆனால் 5 பல் இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்துகிட்டு திரும்பி ஸ்க்ரூ பண்ணும்போது உண்மையிலேயே எவ்வளோ பெயின் இருக்குன்னு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா எந்த அளவுக்கு தாங்க முடியும்னா ட்ரில் பண்ணி அது பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப ஆனால் அந்த ப்ராப்ளம் இல்லை. அடுத்து வந்து அந்த மெடிசனுக்கு அப்புறமா பெயினும் எதுவும் உண்மையிலேயே நான் ஃபீல் பண்ணலை, இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. இப்போது நார்மலாக இருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நான் சாப்பிட்றது எப்படிங்கிறது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃபீல் பண்ணி சொல்லணும், ஃபீல் பண்ணணும்.
ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு 4-5 நாள் தான் ஆகுது.
ஆமாம்,
இப்போ இந்த 4-5 நாள்ல என்னதான் சாப்பிட்டு பார்த்தீங்க?
இப்போ 4-5 நாளில் நான் வந்து இந்த மாம்பழம் அதெல்லாம் சாப்பிட்டேன். இப்போ நார்மலாக சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டோம், பொரியல் இதெல்லாம் சாப்பாடு சாப்பிட்ருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கடிக்கிற அளவுக்கு இன்னும் அதை வந்து ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு எதுவும் பண்ணலை, பார்ப்போம்.
ஓகே. தற்காலிக பற்கள் பொருந்ததுக்கு அப்புறமா 8 மாதங்களுக்கு அப்புறமா இவங்க நிரந்தர பற்கள் மாத்துறதுக்காக வந்திருந்தாங்க. இவங்க வந்திருந்தப்போ இம்பிளான்ட் எல்லாமே சரியான முறையில எலும்போட இணைஞ்சிருக்கா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு நம்ம ஒரு 3D CBCT x ray எடுத்து பார்த்துருந்தோம். எக்ஸ்ரே பார்த்தப்போ அனைத்து இம்ப்ளான்ட்டுமே எலும்போட சரியான முறையில இணைஞ்சிருந்தது, உறுதியா இருந்தது. இதனால நம்ம அவங்களுக்கு அந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு டியூரபிள் பற்களா வந்து மாற்ற சொல்லியிருந்தோம். இந்த சிகிச்சைக்கு 5 நாட்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். முதல் நாள் அந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு இம்பிளான்ட் எல்லாமே எப்படி இருக்கு அப்படிங்கிறத நேரடியா ஒரு முறை செக் பண்ணியிருந்தோம். இரண்டாவது நாள் அவங்களோட பற்களுக்கு டிஜிட்டல் முறையில ஸ்கேனிங் முறையில பற்களுக்கு அளவெடுத்திருந்தோம். மூன்றாவது நாள் 3D trial பார்த்திருந்தோம். இந்த ட்ரையல் பார்த்தப்போ அவங்களோட பற்கள் எல்லாமே எந்த முறையில அழகா வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணிக்கலாம். நான்காவது நாள் நம்ம இவங்களுக்கு அந்த நிரந்தர பற்களை பொருத்திருந்தோம். நான்காவது நாள் பற்களை பொருத்தும் பொழுது ஒரு சாஃப்ட் சிமெண்ட் வச்சு நம்ம அந்த பற்களை வந்து பொருத்திருந்தோம். இவங்க ஒரு 2-3 நாட்கள் அந்த பற்கள் எப்படி இருக்கு, பேசுறதுக்கு எப்படி இருக்கு, சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு, அது எல்லாமே அவங்க செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு இவங்க 3 நாட்கள் கழிச்சு வந்தப்போ அந்த நிரந்தர பற்களை நம்ம ஸ்ட்ராங்கான சிமெண்ட் கொட்டு பொருத்திருந்தோம். இந்த நிரந்தர பற்கள்ல அவங்க புன்னகை வந்து ரொம்பவே அழகா மாறி இருந்தது. அவங்க முகத்துக்கும் ரொம்பவே பொருத்தமானதா இருந்தது. பேஷண்ட்டுக்கும் இந்த முக அமைப்பும் புன்னகையும் ரொம்பவே பிடிச்சி. இவங்களுக்கான மொத்த சிகிச்சை செலவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இவங்க ஜெர்மன் பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதனால மேற்கல் தாடையில இம்பிளான்ட் பொருத்தி பற்களுக்கு அளவெடுத்து தற்காலிக பற்கள் பொருத்துற வரைக்கும் இவங்களுக்கு அந்த சிகிச்சைக்கு 4 லட்சம் ரூபாய் ஆச்சு. 8 மாதங்களுக்கு அப்புறமா இவங்க நிரந்தர பற்கள் மாத்திக்கிறதுக்காக வந்தாங்க. நம்ம இவங்களுக்கு 28 பற்கள் கொடுத்திருந்தோம். ஒரு பல்லோட விலை 8,000 ரூபாய் ஆச்சு. 24 பற்களுக்கு அவங்களுக்கு 1,00,092 ரூபாய் ஆச்சு. அதனால கழட்டி மாட்டுற பல்செட் பயன்படுத்துறீங்க அப்படின்னாலுமே ஃபிக்ஸடா அந்த பற்களை மாத்துற தொழில்நுட்ப முறைகள் நிறைய வந்துருச்சு. ரொம்ப எளிமையா உங்களுக்கு இம்பிளான்ட் பொருத்தி 5 நாட்கள்ல ஃபிக்ஸட் பற்கள் உடனே வந்து கொடுக்க முடியும். இந்த சிகிச்சையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் இல்லை எக்ஸ்ரே எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் அனுப்பலாம். அதுக்கு என்ன சிகிச்சை பண்ணால் சரியா இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு செக் பண்ணிட்டு தகவல் தெரிவிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிலாம் உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்கள் பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் கீப் ஸ்மைலிங்.